வணக்கத்திற்குரிய துறவியர் பெருமக்களையும் வாழ்த்துதலுக்குரிய மாண்பமை நீதியரசர் பெருமக்களையும் அமைச்சர் பெருமக்களையும் ஆன்மீக அன்பர்களையும் எல்லோரையும் அன்போடு வணங்கி இந்த நிகழ்வை தொடங்குகின்றோம் இந்த பழனி பெருமைமிக்க ஒரு பெரிய தலம் இதிலே முத்தமிழ் முருகன் மாநாடு நான் மூன்று செய்திகளை முன்னுரையாக சொன்னால் என் வேலை விட்டது ஒன்று இந்த பழனியின் பெருமை என்ன என்பதை ஒரு வரியில் சத்குரு அருணகிரிநாத பெருமான் விளக்குகிறார் இந்த பழனியிலே ஈசான சிவாச்சாரியார் என்ற ஒரு பெருமகனார் வாழ்ந்தார்கள் அவர் யார் என்று கேட்டால் வணக்கத்திற்குரிய வாரியார் சுவாமிகளுக்கு சிவதீட்சை கொடுத்து பூஜை எடுத்து வைத்தவர்கள் அந்த ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் காசி செல்ல வேண்டும் என்று முடிவு செய்தார்கள் அப்படி காசி செல்வதற்கு முன்பு பழனி பழனியாண்டவரை தரிசித்துவிட்டு நாம் புறப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் பழனி ஆண்டவரை வந்து வணங்குகிறார்கள் ஈசான சிவாச்சாரியார் அப்போது திருக்கோயிலே ஓதுவார் பெருமகனார் திருப்புகள் பாடுகிறார் இந்த பழனி திருப்புகளை பாடினார் ஒரு வரி காசியில் மீறிய பழனி என்று வந்தது காசியில் மீறிய பழனி என்ற வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் ஈசான சிவாச்சாரியார் சுவாமிகள் கண்களில் கண்ணீர் பெருகியது அதைவிட பெரிய இடத்தில் இருந்து கொண்டு நான் அந்த இடத்திற்கு ஏன் போக வேண்டும் என்று இந்த பழனியம் பதியை தன் உயிர்த்தலமாக கொண்டார் ஈசான சிவாச்சாரியார் எப்போதுமே நான் பேசுவதில் வேறு ஒரு பொருளும் இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும் காசியில் மீறிய பழனி இது சிலருக்கு மட்டும்தான் புரியும் காசியில் மீறிய பழனி எனவே அத்தனை சிறைப்புடைய பெரிய தலம் இந்த பழனி திருத்தலம் பழனியில் மாநாடு நடத்தாமல் வேறு எங்கு நடத்துவது காசியில் மீறிய பழனி இது முதல் தல விசேஷத்தை சொல்லிவிட்டேன் முத்தமிழுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு இரண்டாவது சொல்லுகிறேன் சிவபெருமானும் முருகப்பெருமானும் நம்முடைய உயிர் கடவுள் அந்த சிவபெருமானும் முருகப்பெருமானும் எந்த மொழியிலே பேசிக் கொண்டார்கள் என்று அருணகிரிநாதர் பேசினார் அவர்கள் எந்த மொழியில் பேசியிருப்பார்கள் எந்த மொழியில் பேசியிருப்பார்கள் பேசியிருப்பார்கள் என்று நினைக்கிறீர்களா பீகாரியில் பேசியிருக்க வாய்ப்பு இருக்கிறதா இல்லை ஒில் பேசியிருப்பார்களா முருகனும் எங்கே பேசினார்கள் எப்படி பேசினார்கள் என்று விளக்குகின்ற அருணகிரிநாதர் சொன்னார் கொன்றை சடையார்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் பகர்வோனே என்கிற இதிலிருந்து உங்களுக்கு ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும் தமிழ் நீச்ச நீச்ச பாஷை அல்ல அது தெய்வங்கள் பேசுகிற மொழி என்பதை தமிழர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் தெய்வங்களே பேசுகிற பாஷை எப்படி நீச்ச பாஷையாக இருக்க முடியும் எனவே சிவபெருமானும் முருகப்பெருமானும் தமிழில் பேசினார்கள் என்பதை அருணகிரிநாதர் குறிப்பிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அகத்தியருக்கு உபதேசம் செய்கிற போது தமிழினால் உபதேசம் செய்தார் சிவனை என்கிற திருப்புகள் பாடலிலே குறிப்பிடுகிறார் நான் ரெண்டு செய்தி சொல்லிட்டேன் மூன்றாவது ஒரு செய்தி இந்த முருகப்பெருமானை வணங்கினால் நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும் இங்கே பழனி ஆண்டவரை அலங்காரத்தில் பார்க்கிறீர்கள் ஆனால் மலையிலே அவருடைய முகூர்த்தத்திலே அவர் கோபனாண்டியாக துறவியாக இருக்கிறார் துறவியாகவும் சில நேரங்களில் ராஜ அலங்காரத்திலும் அவர் நமக்கு காட்சி அளிக்கிறார் நான் இதுவரை இரண்டு முறை பழனி வந்தபோது அந்த பழனி ஆண்டவருக்கு கட்டுகிற அந்த ஒரிஜினல் கௌபீனம் வேறு எதையும் நான் பிரசாதமாக பெற்றுக் கொண்டு போனதில்லை அந்த கௌபீனத்தை மட்டும்தான் சேகரித்து வைத்தேன் இரண்டு முறை வந்தபோது இரண்டு கிடைத்து விட்டது இன்னும் ஒரு முறை கிடைத்தால் நானும் துறவு வாங்கிக் கொள்வது என்பதுதான் என் மனதில் இருக்கிற ஒரு எண்ணம் ஆக எல்லாவற்றையும் விட மேலான பெரும் செல்வம் துறவு அது ஞானத்தின் எல்லை அந்த முருகப்பெருமான் உலகியலுக்கு வேண்டியதையும் தருகிறார் எங்கே தெரிகிறது பாருங்க உலகத்துக்கு வேண்டியது ஒரு ரெண்டு திருப்புகள் சொல்றார் அருணகிரிநாதர் என்ன முருகன் கனமதுரு சவுக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு கனமதுரு நீல் சவுக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு மனுஷனுக்கு பணம் இருந்தா வாழ்க்கை வராது இங்க சில ஜட்ஜஸ் வந்திருக்கிறீங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம சமயக்காரன் நம்மளை விட நல்லா சாப்பிடுவோம் ஏன்னு கேட்டா ஜட்ஜு சொன்னாரு நான் ரிட்டையர்ட் ஆயிட்டப்பா பென்ஷன் தான் வருது செலவை குறையினாரு சமயக்காரரு இதனால என்னங்க அப்படின்னு ஐயாவுக்கு ஒரு சோறு ஒரு குழம்பு காய் போட்டாரு ஒரு நாள் உள்ள போய் பார்த்தா சமயக்காரரு குழம்பு ரசம் பொரியல் கூட்டு வடை பாயசம் எல்லாம் சாப்பிட்டார் ரிட்டையர்டு ஜட்ஜி கேட்டார் அட பாவி எனக்கு இதெல்லாம் கொடுக்கல நீ சாப்பிடுறிய அவ ஒரே வார்த்தை சொன்னான் நீங்க ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க நான் சர்வீஸ்ல இருக்கிறேன் எல்லாத்தையும் கொடுக்குறாரு வாழ்க்கையில வாழ்வு கொடுத்தா போராது பணம் கொடுத்தா போராது இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க அனுபவிக்கிற யோகம்னு ஒண்ணு எழுதி இருந்தாதான் எதையுமே இந்த உலகத்தில் அனுபவிக்க முடியும் பென்ஸ் கார் வச்சிருப்பாரு முதலாளி பென்ஸ் ஆடி பத்து நிமிஷம் வீட்டில இருந்து புறப்பட்டு மில்லு கிட்ட வந்து நிறுத்திட்டு உள்ள போய் உட்கார்ந்துருவாரு முதலாளி அவர் டிரைவரு பின் சீட்ல உட்கார்ந்து ஏசி ஆன் பண்ணிட்டு ரெண்டு காலை முன் சீட்ல போட்டு நல்ல ஸ்பீக்கர்ல பாட்டு வச்சு

சம்பாதிப்பது சொத்து அல்ல அனுபவிப்பது மட்டும் ஒரு மனிதனுக்கு சொத்து அதனால திருப்புகழ ரெண்டு வரி சொல்றாரு மிகுத்த கனமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ் இது பூமி இன்பத்தை குறித்தது ஏன்னா அவங்க ரிட்டயர்மெண்ட்டுக்கு அவங்கள நான் தயார் பண்ணும்ல மிகுத்த கனமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெறுவாள் போதுமா தகைமை சிவஞானம் முக்தி பரகதி அல்டிமேட் எய்ம் முக்தி இவ்வளவு சிம்பிளா சொல்லியிருக்காங்க பாருங்க பெண்கள் கோலம் போடுறீங்க வீட்டு வாசல்ல முருகனுக்கு எப்படி போடுவீங்க கோலம் மேலே ஒரு முக்கோணம் கீழே ஒரு முக்கோணம் என்ன அர்த்தம் மேல் நோக்கிய முக்கோணம் முக்தியை குறிப்பது கீழ்நோக்கிய முக்கோணம் உலக சௌக்கியத்தை குறிப்பது இது ரெண்டையும் கொடுக்கிற அருளாளன் நம்முடைய முருகப்பெருமான் என்பதுதான் முருகனுக்கு இருக்கிற மிகச் சிறப்பான ஒன்று எனவே காசியில் மீறிய பழனி என்பதையும் அந்த பழனியில் இருக்கிற இறைவன் சிவனும் முருகனும் பேசிய மொழி தமிழ் என்பதையும் அவன் நமக்கு இக பர சௌபாகியங்களை அருளுகிறான் என்பதையும் மூன்று செய்திகளை உங்களுக்கு முன்னுரையாக சொல்லி முத்தமிழ் முருகன் என்று ஏன் பெயர் வைத்தோம் என்றால் முத்தமிழால் வயதாரையும் அங்கு வாழ வைப்பான் என்று முருகப்பெருமானுக்கு சிறப்பு அந்த முருகனுடைய சிறப்பை சொல்லுகிற தமிழிலே முந்து தமிழ் எது